டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு Building plan ஒன்று பார்க்கலாங்க. Vacant land வந்து 30 feet by 55 feet vacant லேண்டுங்க. இதுலேருந்து இது வரைக்கும் 30 ஃபீட்டுங்க. இதுலேருந்து இது வரைக்கும் 50 feet. 30 feet by 55 feet vacant. இது வந்து ரோடுங்க, ரோட் சைடு இது. இந்த பிளான் பார்க்கலாங்க. இது வந்து ரெண்டு போர்ட்டிகோ கார் நிற்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இது கேட்டுங்க. இது இடத்துல கேட்டு ஒரு கார் இப்படி உள்ளே போகுதுங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு இந்த போர்ட்டிகோங்க. நேராக இதுதான் என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே போனோம்னா ஃபஸ்ட்டு ஹாலுங்க. ஹால் வந்து 12 feet 6 inches by 12 feet, 12 அடிக்கு 12 அடி ஹாலுங்க. நேராக அப்படியே உள்ளே போனால் டைனிங் ஹால். இது வந்து 5 அடி 1.5 அங்குலம். இங்கே டோர் கிடையாதுங்க. நேராக அப்படியே போயிட்டு இது டைனிங் ஹால் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் 14 அடி 10 அங்குலம். இதுலேருந்து இது வரைக்கும் 7 அடி 10 அங்குலங்க. இது லெஃப்டில் திரும்பினா கிச்சனுங்க. இது கிச்சன் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் 6 அடி 6 அங்குலம். இதுலேருந்து இது வரைக்கும் 10 அடி. 6 அடிக்கு 10 அடி. கிச்சன் வந்து 6 அடிக்கு 10 அடிங்க. நேராக ரைட்டில் திரும்பினாங்க இது ஒரு காமன் பாத்ரூமுங்க. இது ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி காமன் பாத்ரூம். இதுலேருந்து இது வரைக்கும் 8 அடிங்க. இதுலேருந்து வரைக்கும் 3 அடி 10 அங்குலம். 8 அடிக்கு 3 அடி 10 அங்குலம் பாத்ரூமுங்க. கிச்சன்லேருந்து இப்படி இதெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸுங்க கம்ப்ளீட்டாக ஃபுல்லாங்க. இதுலேருந்து ஒரு 2.75 அடி ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குங்க. இங்கே ஒரு டோர் ஒன்று, கிச்சன்லேருந்து ஒரு டோர் ஒன்று போட்டுட்டோம்னா இங்கே வாஷிங் எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல கிச்சன் வாஷிங், அது துணியெல்லாம் காய போடுறதுக்கு இதெல்லாம் இந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நேராக போனோம்னா பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து 12 அடிக்கு 10.5 அடி, 12 அடிக்கு 10 அடி பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமு இது வெளியில் வந்து ஒரு சிட்டிங் ஒன்று போட்டுருங்க. இந்த ஒரு டோர் ஒன்று போட்டு இது வந்து 5 ஃபீட் 5 அடி ஓப்பன் ஸ்பேஸுங்க இந்த இடத்துல பின்னால். இது மேலே வந்து டாய்லெட் வருதுங்க. மேலே இருக்கிற பெட்ரூமுக்கு டாய்லெட் வருது, இந்த வெளியில் வருதுங்க டாய்லெட். ஸோ இந்த பின்னால் இருக்கிற ஸ்பேஸை ஓப்பன் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு 4 ரங்கங்களும் சுவர் போட்டு 2 பில்லரை போட்டு இங்கே வச்சோம்னா யூஸ் பண்ணோம்னா இது சிட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். உட்காந்து பேப்பரை படிக்கிறது, அது இதுக்கெல்லாம் காஃபி சாப்பிட்றதெல்லாம் உட்காந்துட்டு இந்த சிட்டிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பக்கம் வந்தால் இன்னொரு அனதர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து 9 அடி. இது 9 அடி, இது வந்து 12 அடி. 12 அடிக்கு 9 அடி. இது ஒரு பெட்ரூமுங்க. ரெண்டுக்கும் சேர்த்து தான் அது காமன் டாய்லெட் வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுங்க. ஹாலில் இருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோங்க. இந்த பாத்ரூம் வந்து லேண்டிங் கீழே வருதுங்க இந்த பாத்ரூம் டாய்லெட்டு. இந்த ஸ்டெப்ஸுக்கு லேண்டிங்க்கு கீழே வருது பாத்ரூம். இந்த பாத்ரூம் நல்லா உயரமாக இருக்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்து ஒரு 4 படிக்கட்டு எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்குங்க. இங்கேருந்தே Steps ஆரம்பிச்சாச்சு. ஸோ that இது வந்து நல்லா உயரமாக 8 அடி உயரத்துக்கு வரும். அதனால் இந்த 4 Steps இங்கே போட்டுருங்க. இது வந்து 4 ஸ்டெப் தாண்டோன்னா இது 5வது வந்து லேண்டிங். இது லேண்டிங் வந்து இப்படி என்ன வந்து 9 படிக்கட்டு போனோம்னா மேலே பாத்ரூம் மேலே இருக்கிற லேண்டிங் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படி திரும்பினோம்னா திருப்பி ஒரு 4 ஸ்டெப்புங்க. அது ஃபஸ்ட் ஃப்ளோர் வரப்போ பார்த்துக்கலாங்க. இது 9 ஸ்டெப்பு. இது வந்து 15வது படி. இது ஒரு 4 படி, இது 5வது படி லேண்டிங்கு. இது ஒரு 9 ஸ்டெப்பு, இது வந்து 15வது படி. வந்துட்டு மேலே திரும்பலாங்க. இப்போ வந்து இந்த போர்ச்சுகல் இருக்கிறவங்களுக்கு இந்த பக்கம் தாங்க வழி, இந்த என்ட்ரன்ஸுங்க. கார் விட்டாங்கன்னா இப்படி நேராக இப்படி வந்து இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் அவங்களுக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் இங்கே ஒரு ஸ்டெப்பு. அப்படி நேராக வந்து உள்ளே வந்தாங்கன்னா இந்த மாதிரி 4 அடி, அங்கே 4 ஹாலில் வந்த மாதிரியே இங்கே வந்து ஒரு 4 அடி, 4 ஸ்டெப்பு, 4 ஸ்டெப்பு வந்துட்டாங்கன்னா மேலே லேண்டிங்கு. ஸோ இந்த பாத்ரூம் தகுந்த மாதிரி ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. நேராக இப்படி வந்தோம்னா உடனே அவங்களும் இப்படி வந்து நேரம் இருந்தாங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிடலாங்க. இப்போ இது வந்து இங்கெல்லாம் பீம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குங்க. இங்கே எல்லாம் கூட பீம் போட்டிருக்குங்க. சிட்டிங்க்கு சைடில் 2 பில்லர் போட்டு பீமன் போட்டிருக்குங்க. மேலே பீம் போட்டிருக்கு. இது வந்து இந்த இடத்துல மேலே டாய்லெட் வர்றதுனால இங்கே வந்து இங்கே பீம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்குங்க. இதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் டாய்லெட் வருதுங்க. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான் பார்க்கலாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த Steps வந்தோடனேங்க இங்கே 4 Steps கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏறுறோம். அப்புறம் இங்கே ஒரு லேண்டிங் தான் 9 Steps. இது வந்து பாத்ரூம் மேலே வர லேண்டிங். இது 15th ஸ்டெப்புங்க. இது அது 15 Steps. அப்புறம் வந்து 4 Steps போயிட்டோம்னா மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுதுங்க. 14, 19, 20 டோட்டலாக இந்த இடத்துல ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுதுங்க. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துடுது. இங்கேருந்து இப்படி நேராக கொஞ்சம் நேரம் வந்தோம்னா ரைட்டில் திரும்பினோம்னா ஹாலுங்க. இது இந்த ஹால் வந்து 12 அடி, 12 அடிக்கு 12 அடி ஹால், 12 அடி 12 அடி. லெஃப்டை திரும்பினோம்னா பெட்ரூமுங்க. அந்த போர்ட்டிகோ மேலேயே பெட்ரூம் வருதுங்க. போர்ட்டிகோ மேலே இந்த பெட்ரூம் மெஷர்மெண்ட் வந்து 11.25 அடிக்கு 10.25 அடி பெட்ரூமுங்க. இங்கே வந்து இதுக்கு ஒரு பால்கனி கொடுத்துருங்க. இந்த ஓப்பன் ஸ்பேஸ் வந்து 2 feet 9 inches கீழே ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. 2.5 feet balcony கொடுத்துருங்க. கொஞ்சம் கேப் கொஞ்சம் விட்டு பால்கனி போட்டுருங்க. இதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூமுங்க. இது அட்டாச்சு பாத்ரூம் வந்து 6 அடிக்கு 4 அடி, 6 feet by 4 feet bath toilet இந்த இடத்துங்க. இப்படியே இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னாங்க இங்கே ஒரு சின்ன பேசேஜ் மாதிரி ஒன்று கொடுத்து இது ஒரு சிட்டிங், இது பால்கனி கம் சிட்டிங். இந்த இடத்துல வந்து பேரப்பட்டோல் ஒன்று வருதுங்க. பேரப்பட்டோல் மேலே ஒரு கிரில் கூட போட்டுக்கலாங்க. இப்போ இது அந்த போர்ட்டிகோ மேலே வருதுங்க. ரெண்டாவது போர்ட்டிகோ இருக்குது பாருங்கள், அந்த போர்ட்டிகோ மேலே வர்ற இடம் அது. இது வந்து 6 அடி 10 அங்குலம், இது வந்து 10 அடி. ஒரு சிட்டிங் ஸ்பேஸ் இது. நேராக அப்படி உள்ள வந்தோம்னா ஹால் வந்துடுறோம். ஹால்லேருந்து நேராக போனோம்னா லெஃப்டில் வந்து கிச்சனுங்க. இது கிச்சன் வந்து 6 அடிக்கு 10 அடி, 6 அடிக்கு 10 அடி கிச்சனுங்க. நேராக அங்கே டோர் போட்டு ஒரு பால்கனிங்க. கிச்சனுக்கு வந்து பால்கனி. ரைட்டில் திரும்பினா இது வந்து இதுலேருந்து இது வரைக்கும் 15 அடி 10 அங்குலம், இதுலேருந்து இது வரைக்கும் 7 அடிங்க. இது ஒரு டைனிங். அந்த இடத்துல டைனிங் தாண்டினோம்னா காமன் பாத்ரூம்ங்க. இது பாத் அண்ட் டாய்லெட். 3 அடி 1.5 அங்குலம், 7 அடி 6 அங்குலம் காமன் பாத்ரூம் இருக்குங்க. இங்கே இந்த பக்கத்தில் நேராக போனோம்னா பெட்ரூமுங்க. இது 12 அடிக்கு 10.5 அடி பெட்ரூமுங்க. இதுக்கு ஒரு பால்கனிங்க இங்கே. இது வந்து இதுக்கு டாய்லெட் வந்து வெளியில் கொடுத்தாச்சுங்க. இதுக்கு அட்டாச்சு டாய்லெட், பாத்ரூம் டாய்லெட்டுங்க. இது வந்து 3 அடி 7 அங்குலம், இது வந்து 11 அடி 6 அங்குலம், 10 அடி 6 அங்குலம். இது வந்து 3 அடி 7 அங்குலம், 10 அடி 6 அங்குலங்க. இது டாய்லெட்டு. இந்த பக்கம் இன்னொரு அனதர் பெட்ரூம். அப்படி நேராக வந்தோம்னா இங்கே வந்து இது வந்து 9 feet 6 inches by 12 feet 6 inches, 9 அடிக்கு 12 அடி இது பெட்ரூமுங்க. இதுக்கு ஒரு தனியாக பால்கனி கொடுத்துருங்க. இங்கே வந்து 5 ஃபீட்டு இங்கே ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கிறதுனால 3 அடி 7 அங்குலம் பால்கனி கொஞ்சம் பெருசாக கொடுத்தாச்சுங்க. இங்கே நேராக பெருசாக கொடுத்தாச்சு. ஸோ இந்த பக்கத்தில் இங்கே சுவர் வர்றதுனால இதுக்கு வந்து கனெக்ஷன் கிடையாது. இது வந்து இந்த பக்கத்தில் பாத்ரூம் டாய்லெட் போயிடுது. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக 5 ஃபீட் ஓப்பன் ஸ்பேஸுங்க இதெல்லாம். இது வந்து எல்லோ சாரி ஆரஞ்சு கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது இல்லைங்க 9 இன்ச்சஸ் வால்ஸுங்க. க்ரீனில் மார்க் பண்ணியிருந்தா 4.5 இன்ச்சஸ் வால்ஸு. இது ப்ளூவில் மார்க் பண்ணியிருந்தால் பேரப்பட்ட வால்ஸுங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக. நம்மளுக்கு விண்டோஸை பொறுத்த வரைக்கும் எங்கே நம்மளுக்கு விண்டோஸ் வேணுமோ அங்கங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாங்க, நம்ம according to our convenient.
Steps details எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க, தயவுசெய்து பார்த்துங்க. Thank you very much friends for watching. Thank you very much. Thank you.